Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காய்ச்சல்லாம் வந்து ரொம்ப உடல் சோர்வாக இருக்கிற நேரத்துலையும் இல்லை பித்தம் அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். மூணு வத்தல் எடுத்துருக்கிறேன். அதை லைட்டாக வறுத்து விட்ட பிறகு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்துருக்கிறேன். மல்லி விதையும் நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளியை இதோட ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்ட பிறகு தேங்காய் பூ ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து அதை நான் ஃபஸ்ட்டு வறுத்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் வறுத்து ஆட் பண்ணி பச்சையாகவும் அரைக்கும் போது துவையல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வாய் கசப்பு அதிகமாக இருக்கும், நம்மளால் சாப்பிடவே முடியாதுன்னு நினைக்கிற நேரத்தில் வெறும் சுடுகஞ்சாவது காய்ச்சி இந்த துவையல் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். மழை நேரத்தில் அடிக்கடி காய்ச்சல், இருமல், சளின்னு வரும். அந்த டைமில் நல்லா இதமாக சாப்பிட்றதுக்கு இந்த துவையல் நல்லாவே இருக்கும். கொஞ்சமாக உப்பும் போட்டு வறுத்து விட்டுக்கிறேன். மல்லி விதை எல்லாம் வறுத்து வந்த பிறகு இறக்க போகிற டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காயத்தூளும் ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க வேண்டியது தான் வேலை. புளி சேர்த்துருக்கிறதுனால மதிய சாப்பாட்டுக்கு கூட எடுத்துக்கலாம், கெட்டே போகாது. ஏற்கனவே ஒரு பாதி தேங்காய் பூவை நான் வறுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ ஒரு மூணு சில்லு அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்து அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் திரித்து எடுத்த பிறகு இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த மல்லி, வத்தல், அந்த புளி, உப்பு எல்லாம் சேர்த்ததையும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அப்போந்தான் மல்லி விதையெல்லாம் நல்லா அரைப்பட்டு வரும். எப்படி ஒரு கூட்டுக்கு நம்ம ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி அரைச்சிக்கலாம். அம்மி இருந்துச்சுன்னா நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு malli thuvaiyal ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி இந்த malli thuvaiyal. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. மழை காலத்துக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு துவையல் ரெசிபி தான்.